இன்றைய மன்னா சங்கீதம் 55:16 வசனம். நானோ தேவனை நோக்கி கூப்பிடுவேன், கர்த்தர் என்னை ரட்சிப்பார். தாவீது விசுவாசத்தோடு எழுதுகிறார், நானோ தேவனை நோக்கி கூப்பிடுவேன், கர்த்தர் என்னை ரட்சிப்பார். நான் கூப்பிடும்போது எனக்கு பதில் கொடுத்து என்னை ரட்சிக்கிற தேவன் என்பதை தாவீது எழுதுகிறார். நானோ தேவனை நோக்கி கூப்பிடுவேன், அவர் என்னை கேட்டு ரட்சிப்பார். உங்களை விடுவிக்க வல்லவர், ரட்சிக்க வல்லவர், உதவி செய்ய வல்லவர், அற்புதங்களை செய்ய வல்லவர். ஆனால் இந்த விசுவாசம் உங்க ஜெபத்தில் உங்களுக்கு இருக்கிறதா? உங்க ஜெபத்தை கேட்டு கர்த்தர் ரட்சிப்பார் என்கிற விசுவாசம் இருக்கிறதா? உங்களுடைய ஜெபத்தின் நிமித்தம் கர்த்தர் விடுதலை கொண்டு வருவார் என்று விசுவாசிக்கிறீர்களா? நானோ தேவனை நோக்கி கூப்பிடுவேன், அவர் கேட்டு என்னை ரட்சிப்பார். இன்னைக்கு கர்த்தர் உங்க ஜெபத்தின் மீது நீங்க விசுவாசம் உள்ளவர்களா இருக்க வேண்டும் என்று விரும்புகிறார். அநேக நேரம் நீங்க ஜெபிக்கிறீங்க, ஆனாலும் உங்களுக்குள்ளாக ஒரு கலக்கம், பயம், ஒரு நம்பிக்கை இல்லாம இருக்கிறீங்க. ஆனா ஆண்டவர் விசுவாசத்தோடு இருந்து சொல்ல விரும்புகிறார், உன் ஜெபத்தை நான் கேட்டு உன்னை ரட்சிப்பேன், உன் ஜெபத்தை கேட்டு உனக்கு உதவி செய்வேன். கர்த்தர் உங்க ஜெபத்துக்கு பதில் தருகிற தேவன். ஜெபிப்போமா? எங்களை அதிகமாக நேசிக்கிறவங்க நல்ல ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும், பலப்படுத்தும், உற்சாகப்படுத்தும். வல்ல பெரும் காரியங்களை கர்த்தர் செய்ய போகிறக்காக ஸ்தோத்திரம். அற்புதங்களை கர்த்தர் செய்ய போகிறக்காக ஸ்தோத்திரம். அதிசயங்களை காண பண்ண போகிறக்காக ஸ்தோத்திரம். ஆசீர்வதியும், பெருகச் செய்யும், பலப்படுத்துவீராக. இயேசுவின் கரத்துக்குள்ளாக அர்ப்பணித்து ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, விசுவாசம் உள்ளவர்களாய் நாங்கள் ஜெபிக்க உதவி செய்யுங்க. எங்க ஜெபத்துல நாங்கள் விசுவாசம் வைக்க கிருபை தாங்க. ஆசீர்வதிங்க, வழிநடத்துங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.